உயிரின் நாதனே, உலகின் ஆதியே, இருளின் வீதியில் തിരിയായി നീ വരൂ. ഉയിരിൻ നാഥനെ, ഉലകിൻ ആദിയേ, ഇരുളിൻ വീതിയിൽ തിരിയായി നീ വരൂ. ആലംബമെന്നും മഴലാഴങ്ങൾ നീന്താൻ നീ എന്ന നാമം പൊരുളേ. ഉയിരിൻ നാഥനെ, ഉലകിൻ ആദിയേ, ഇരുളിൻ വീതിയിൽ തിരിയായി നീ വരൂ.
ഞാനെന്നൊരേ ജന്മം നീ തന്ന സമ്മാനം ആനന്ദമാം ഉറവേ.
ആരാകിലും നിന്നിൽ ചേരേണ്ടവർ ഞങ്ങൾ ഓരോ ദിനം കഴിയേ. കാറ്റിൻ്റെ കാലൊച്ച കേൾക്കുമ്പോഴും നീ വന്ന പോലുള്ളിൽ തോന്നുന്നിതാ. നെഞ്ചു നീറിടുമ്പോഴും എൻ്റെ താളമായി നീ. ആലംബമെന്നും മഴലാഴങ്ങൾ നീന്താ നീ എന്ന നാമം പൊരുളേ.
ഉയിരിൻ നാഥനെ, ഉലകിൻ ആദിയേ, ഇരുളിൻ വീതിയിൽ തിരിയായി നീ വരൂ ഉയിരിൻ നാഥനേ.
தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. நாளும் உமது வேத சாட்சியத்தை நாங்களும் கண்டு ஒழுகிடவே. நாளும் உமது வேத சாட்சியத்தை நாங்களும் கண்டு ஒழுகிடவே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. நானிலமெங்கும் நற்செய்தி உண்மை பரப்ப செய்த முதல் சீடராம். நானிலமெங்கும் நற்செய்தி உண்மை பரப்ப செய்த முதல் சீடராம். அழகையின் ஆட்சியிலிருந்தம்மை விலக செய்த மாமுனிவராம். அழகையின் ஆட்சியிலிருந்தம்மை விலக செய்த மாமுனிவராம். தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. முதலில் இம்மண்ணில் நீர் வந்தது ஜோதியும் முன்னோர்க்கு உதித்ததே. முதலில் இம்மண்ணில் நீர் வந்தது ஜோதியம் முன்னோர்க்கு உதித்ததே. மேதினியில் தென் திசையில் நின்று வேத ஒளி மீண்டும் உதித்திடவே. மேதினியில் தென் நின்று வேத ஒளி மீண்டும் உதித்திடவே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. நாளும் உமது வேத சாட்சியத்தை நாங்களும் கண்டு ஒழுகிடவே. நாளும் உமது வேத சாட்சியத்தை நாங்களும் கண்டு ஒழுகிடவே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே. தோமையாரே எம் பாதுகாவலரே, தாரும் விசுவாசம் எங்களுக்கே.
மோன்சிஞ்சோர் ஜோஸ்பிரேட் அவர்களையும் சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும்
குழித்துறை மறைமாவட்டத்தின் குருகுல முதல்வர் மோசிஞ்சோர் சேவியர் பெனடிக்ட் அவர்களையும்,
வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் திருமதி ரெஜினா ஆசிரியை வலியவிளை பங்கு அவர்களையும்,
வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் சிஸ்டர் ஷீபா ஜோன் DM அவர்களையும்,
சிதறால் பங்கு தந்தை அருள்பணி என் ஜெரால்டு அவர்களையும்,
திரு ஷைன் ஜோஸ் மறைமாவட்ட செயலர் அவர்களையும்,
திரு ராபின்சன் மறைவட்ட பொருளர் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
இறைவார்த்தைகள். அவர்கள், ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு இப்போதும் தாரும் என்று கேட்டுக்
மறை மாவட்ட முதன்மை குரு அவர்களே, குழித்துறை மறை மாவட்ட முதன்மை குரு அவர்களே, சிதறால் பங்குத்தந்தை ஜெனின் ஜெரால்ட் அவர்களே.
Yes. Wow.
எஸ். எல்லாரும் சூப்பரா பண்றீங்களே.
யூனிக்கா மாறணும், யூனிவர்ஸ கலக்கணும், கான்ஷியஸா இருக்கணும், கான்ஃபிடென்ட்டா ஜெயிக்கணும். யூனிக்கா மாறணும், யூனிவர்ஸ கலக்கணும், கான்ஷியஸா இருக்கணும், கான்ஃபிடென்ட்டா ஜெயிக்கணும். தீங்கு செய்ய மாட்டோம், தீமை நினைக்க மாட்டோம், கபடம் பேச மாட்டோம், காயப்படுத்த மாட்டோம்.
தீங்கு செய்ய மாட்டோம், தீமை நினைக்க மாட்டோம், கபடம் பேச மாட்டோம்,
காயப்படுத்த மாட்டோம். நம்ம போல இன்னசென்ட்டா இருப்போம், அந்த சர்ப்பம் போல வைஸ்ஃபுல்லாக நடப்போம். நம்ம போல இன்னசென்ட்டா இருப்போம், அந்த சர்ப்பம் போல வைஸ்ஃபுல்லாக நடப்போம். உலகம் போகும் போக்கில் நாங்கள் போக மாட்டோம், லைட் ஹவுஸா இருப்போம், லைம் லைட்டில் நடப்போம். உலகம் போகும் போக்கில் நாங்கள் போக மாட்டோம், லைட் ஹவுஸா.
உறுப்பினர்களாக மறைவட்ட பங்கு தந்தையர்களும் மறைவட்ட
நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற குழித்துறை மறை மாவட்ட குருகுல முதல்வர் மொன்சிஞோர் சேவியர்.
ஆவலுடன் வாழ்த்துரை வழங்க வந்திருக்கும் அருட்கன்னியர் ஷீபா ஜோன் அவர்களே, மறைவட்ட செயலர் அவர்களே, பொருளர் அவர்களே, மறைவட்ட நிர்வாகிகள்.
இன்றைய நாளிலே ஒரு மைய கருத்தையும் எடுத்திருக்கின்றீர்கள். அந்த மைய கருத்தை நான் இரண்டு விதமாக பார்க்கின்றேன். எதிர்நோக்கின் திருப்பயணிகள், நற்கருணை கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் சிகரமும்.
குழித்துறை மறை மாவட்ட குருகுல முதல்வர் சேவியர் பெனடிக்ட் அவர்களே,
மறைக்கல்வியில் 12ஆம் வகுப்பிற்கு 76 மதிப்பெண்கள் பெற்றும் விமலபுர பங்கை சார்ந்த ஆன்சிலின் ஜெனிகா ஊக்கத்தொகையை பெற்றுக் கொள்கின்றார். அவர்கள் மேடைக்கு வந்து சிறப்பு விருந்தினரிடமிருந்து பரிசை பெற்று செல்ல, ஊக்கத்தொகையை பெற்று செல்ல அன்போடு.
Wow, super. Yes, beautiful. Yeah, boys, செமையா பண்றீங்க. Come on, girls, come on.
தந்திரன் சாத்தான் தந்திரன், சமர் வீரன், சமர் வீரன், சமர் வீரன் நான். தந்திரன் சாத்தான் தந்திரன், சமர் வீரன், சமர் வீரன், சமர் வீரன் நான். தந்திர பிசாசு வாரா வாரா, அவனுக்கு என்னிடம் எதுவும் இல்லை. தந்திர பிசாசு வாரா வாரா, அவனுக்கு என்னிடம் எதுவும் இல்லை. அவனின் தலையை நசுக்கின இயேசு என்றும் எனக்கு பாதுகாப்பு.
சத்தமா சொல்லுங்க.
அவனின் தலையை நசுக்கின இயேசு என்றும் எனக்கு பாதுகாப்பு.
சிங்கம் போல,
சிங்கம் போல கர்ஜித்தாலும் பயம் துளியும் எனக்கு இல்லை. இயேசுவின் பெயரால் பிசாசே உன்னை துரத்தி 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 ஓட வைப்பேனே. துரத்தி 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 ஓட சமர் வீரன், சமர் வீரன், சமர் வீரன்.
சமர் வீரன்.
வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் உறைகின்ற எல்லாம் வல்ல இறைவனை முதற்கண் வணங்குகின்றேன். குலனருள் தெய்வம் கொள்கை மேன்மை கலைபயில் தெளிவு கட்டுரை வன்மை நிலம் மலை நிறைகோள் மலர் நிகர் மாட்சியும் உலகியல் அறிவோடு உயர் குணங்கள் நிறைந்து இன்று இந்த மறை மட்ட வழங்குகின்றோம்.
அன்பு நிறைந்த எங்கள் தந்தாய் வாழிய அவனில் என்றும் நீ சுவிசேஷத்தின் செய்தியினை நீ பாரினிலெங்கும் பரப்பு. கனிவு நிறைந்த இதயமுமாய் வத்திக்கானில்.